இன்னைக்கு எவ்வளோ மீன் பிடிச்சிருந்து பாருங்க. இன்னைக்கு இந்த வீடியோ தான் பார்க்க போறீங்க. புதுசாக யார் யார் நம்ம வீடியோ பார்க்குறீங்களோ எல்லாம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எவ்வளோ பேர் வீடியோ பார்க்குறீங்க? 1000 பேர் 2000 பேர் வீடியோ பார்க்குறீங்க. யாரும் சேனலை புதுசாக பார்க்குறவங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே ஒரு பொண்ணு கண்ணடிச்ச வீடியோலாம் போட்டாங்கன்னா உடனே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. எங்களுக்கு லைக் கூட பண்ண தேவைங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மட்டும் லைக் பண்ணுங்க. எவ்வளோ கஷ்டப்பட்டு மீன் பிடிக்கிறீங்க. ஒரு முள்ளுல போய் உட்காந்து மீன் பிடிக்கிறது ரொம்ப கஷ்டங்க. அதெல்லாம் வயிறு ரெடி பண்ணிட்டு போய் பிடிக்கிறோம். பசி எடுத்துச்சுன்னா கூட சாப்பிட்றதுக்கு கூட முடியாதுங்க. ஏன்னா நம்ம ஒரு காலையில் கிளம்பி போகிறோம்னா மீன் பிடிக்க கிளம்பி போகிறோம்னா எங்கேயும் பசி அடிச்சுன்னா சாப்பிட முடியாது, தண்ணி கூட கிடைக்காதுங்க. அந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு வீடியோ எடுத்து போடுறோம். கொஞ்சம் ஆதரவு கொடுங்க, உங்கள் ஆதரவும் எங்களால் முடிஞ்ச அளவுக்கு நல்ல நல்ல வீடியோ பண்ணி போடுறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அடுத்த மீனுக்கு ரெடி ஆயிட்டாங்க, பிடிச்சிட்டாங்க பாருங்க. தண்ணி சும்மா தேய்ச்சிட்டு வருது. செம சைஸான ஜிலேபி ஒன்று பிடிச்சிட்டான். அதுதான் கீழே விட்டுருப்பாங்க. ஜஸ்ட் மிஸ்ல பிடிச்சிட்டான். அதையும் விட்டாங்க, உள்ள விட்டே போல விட்டாங்க. எவ்வளோ கிட்ட வந்து இந்த மாதிரிலாம் மீன் மிஸ் ஆகி போச்சுன்னா ரொம்ப கவலைப்பட வேண்டியது நேரம். இந்த வெயிலில் பசியில் அலைஞ்சு வந்து மீன் பிடிச்சா மீனுக்கு லக்கு பிறகு பிச்சுட்டு போயிடுச்சு. பாலும் கஷ்டப்பட்டு தான் பிடிச்சான். ஆனால் அது பாலுக்கே டிம்மி கொடுத்துட்டு போயிடுச்சு. அப்பயும் விட மாட்டான் பையன். அடுத்த மீன் தட்டத்துக்கு ரெடி ஆகிட்டான். அடுத்த மீன் விட்ட மீனை பிடிக்கணுன்னே பிடிச்சிட்டு இருக்கிறான். அடுத்த மீன் எவ்வளோ பெரிய மீன் பிடிச்சிட்டான் பாருங்க. குசுமானை பிடிச்சி வச்சுக்கிறான். சின்னோண்டு குசுமா. பெரிய மீனை பிடிப்பான்னு பார்த்தா சின்ன மீனை பிடிக்கிறான் பாலு. அதே தண்ணியில் போட்டான். பால் மீன் பிடிக்கிறத பார்த்துட்டு அடுத்தவன அந்தாண்ட பிடிச்சி வந்து இந்தாண்ட வரான். பாலுக்கிட்டே வந்து போகலான்னு கிளம்பி வரான். ஏன்னா பால் அடுத்தது தூக்கிட்டான்னு நினைக்கிறேன். கக்கி கீச்சான். பில்லை பிடிச்சிக்கிட்டு வரான். மீனை பிடிச்சிக்கிட்டு வரான், பில்லை பிடிச்சிக்கிட்டு வரான். அடுத்தது இன்னொரு நம்ம அந்த பால் டீமில் இன்னொரு ஆள் வந்து சேர்றான். அவன் இருக்கிறதுல குட்டைக்கு போகிறான். எந்த குட்டையில் போய் விழுந்து வர போகிறான்னு தெரியல. ரொம்ப படு மோசமாக தண்ணி உள்ள போகிறான். வெறும் முள் உள்ள போகிறான், படு முள். மீன் லாக் பண்ணிட்டான். மிஸ் ஆயிடுச்சு பிறகு. பால் அடுத்து அடுத்து பிடிச்சிக்கிட்டே இருப்பான்னு பார்த்தா ஒரு மீன் மிஸ் பண்ணா அடுத்தது ஒரு மீன் மிஸ் பண்ணிட்டான். அந்தாண்ட ஒரு ஆள் பிடிச்சிட்டான். நல்லா சைஸான ஜிலேபி தூக்கிட்டு இங்கே வெளியே வரான். போய் கொஞ்ச நேரம் தான் போட்டான். அடுத்தது நல்லா சைஸான ஒரு ஜிலேபி அடிச்சிட்டான். பையனுக்கு இப்போ கொஞ்சம் மூஞ்சில சிரிப்பு வந்துக்குது. அது கூட ஒரு குட்டி மீன் பிடிச்சி வந்துக்கிறான். பெரிய மீன் பக்கத்தில் குட்டி மீன் ஒன்று பிடிச்சி வந்துக்கிறான், சின்ன ஒன்று மீனா. அது இப்போதாங்க கொஞ்சம் மீனை தண்ணியில் விட்ட மீனை பால் பிடிச்சிட்டான். பால் கொஞ்சம் டேலண்ட் இருக்குது. தண்ணியில் விடுற மீன்லாம் பிடிக்கிறான். அடுத்து ரெடி ஆகிட்டான் மீன். அடுத்த மீன் ஈக்கிறதுக்கு ரெண்டு பேருமே ஒரே இடத்துல போடுறாங்க. பிடிச்சிருவாங்களான்னு தெரியல. பால் தான் பிடிச்சிட்டு இருந்தான். அவன் ஒருத்தன் அண்ணாண்ட பிடிச்சிட்டு இருந்தான். அவன் என்னென்ன வந்துட்டான். பால் ரெண்டு மீன் பெருசு பெருசாக பிடிச்சி ஈக்கிறத பார்த்துட்டு வெங்கடேசன் தூண்டி கொத்துது. அப்படியே தக்க படுக்கு போட்டு அடி லாக் பண்ணிட்டாங்க, லாக் பண்ணிட்டாங்க. அடி வருது பாருங்க. ரெண்டு பேத்துக்குமே அப்பா ரெண்டு பேருமே மீன் விற்கிறாங்க. சொல்லி வச்ச மாதிரி விற்கிறாங்க ரெண்டு பேருமே மீன். அப்பா ஆ ஆ பெருசுதான், பெரிய மீனை பிடிச்சிட்டான் பாலு. பாலு தான் வெங்கடேசன் ஏற்றுட்டான். சைஸான ஜிலேபி. அப்படியே தண்ணி உள்ள வைடா பாலு. வெங்கடேசன் பிடிச்சிடுவான்னு பார்த்தது, பிடிச்சே இல்லைடா, மிஸ் பண்ணிட்டான் வெங்கடேசன். எவ்வளோ பெரிய மீன் பிடிச்சிட்டான் பாருங்க. உங்க இப்போ அந்த கேமராக்கே தெரிலங்க, அந்த சைஸில் மீன் பிடிச்சிக்கிறான். அவ்வளோ சின்ன மீன். அது ஓடி போகுதுங்க, ஓடுங்க, ஓடுது ஓடுதுங்க அந்த மீன். சைஸான ஜிலேபி வருது. பால் அடிச்சிட்டான். அடுத்தடுத்து பால் பிடிச்சிட்டே இருக்கிறான் பாருங்க. எவ்வளோ பெரிய மீன் பிடிச்சிட்டான் பாரு பால். சும்மா சைஸான ஜிலேபி. மீன் அப்படி இருக்கணும். எல்லாம் சும்மா சைஸ் சைஸான மீன் அடிக்கிறான் பால். எதுவுமே சின்னதே இல்லை, எல்லாமே பெரிய மீன் தான் அடிக்கிறது எல்லாமே. அடுத்து வெங்கடேசன் ஒரு மீன் பிடிச்சிட்டாங்க. வெங்கடேசன் ஒரு மீன் அடிச்சிட்டான் பாருங்க. பட்டு பட்டுன்னு பிடிக்கிறான். பால் பிடிச்சி பையில சிக்கன் பையில போகிறதுக்குள்ள வெங்கடேசன் ஒரு மீன் அடிச்சிட்டான். செம்ம சைஸ் அதுவும் ஜிலேபி, பெரிய ஜிலேபி தான். அதுவும் பாலு வெங்கடேசன் ஒன்றா பிடிச்சாங்க. இப்போ பால் வெங்கடேசன் பிடிச்சிட்டான். சைஸான ஜிலேபி பிடிச்சிட்டான். பால் கொஞ்சம் பின் தங்கிட்டான். எப்பயுமே பால் ஈத்தா தான் வெங்கடேசன் ஈப்பான். அந்த டைம் வெங்கடேசன் ஃபஸ்ட்டு ஈத்துட்டான். பால் இன்னும் ஈக்கலை. இன்னைக்கு நம்ம டீம் ஆளுங்களெல்லாம் காலையிலேருந்து பசியில் அலைஞ்சு அலைஞ்சு வந்து ஒரு இடத்துல செட் பண்ணி உக்காந்துட்டாங்க. பட்டு பட்டுன்னு எடுக்குது மீன். செம்ம மீனுங்க. அடுத்த மீன் வெங்கடேசன் அடிச்சிட்டான். அடுத்த மீன் வெங்கடேசன் சின்ன மீன், அது கொஞ்சம் பொடிசா அடிச்சிட்டான் வெங்கடேசன். அடுத்த மீனும் பால் திருப்பி வெங்கடேசன் ஒரு மீன் பிடிச்சிட்டான். அது கொஞ்சம் சின்ன மீன் தாங்க, ரொம்ப எல்லாம் சொல்ல முடியாது, ஓரளவுக்கு மீடியமான மீன் தான். பால் நாக்கு பூச்சி கோக்குறான். கோத்துட்டு தான் அப்படியே பட்டு பட்டுன்னு வெறும் பைலட்டாக இழுப்பான். அது வேணான்னு சொல்லி தூக்கி போட்டான் வெங்கடேசன். போச்சா போகுது, நம்ம சின்ன மீன்லாம் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு வளர்ந்துச்சுன்னா பெருசாயிருங்க, பெருசாயிருச்சுன்னா பிடிச்சிக்கலாம்னு சொல்லிட்டு தூக்கி போட்டான் தண்ணியிலேயே. பெரிய மீன் மட்டும் தான் பிடிச்சி வைக்கிறான் வெங்கடேசன். பால் தூண்டி போட ரெடி ஆகிட்டான். இப்போ போட்டோடனே அப்படியே பைலட் இழுப்பான்னு நினைக்கிறேன். எம்மா நேரம் கழிச்சு இழுப்பான்னு தெரில. பையன் பசி மயக்கத்தில் இருக்கிறான். காலையிலேருந்து அலைஞ்சோம், எங்கெங்கேயும் அலைஞ்சு பார்த்துட்டு தான் வந்து இந்த இடத்துல செட் ஆகி உட்காந்து பிடிச்சிக்கிறான். அடி பிடிச்சிட்டாங்க. நான் தான் சொன்னேன்ல, பால் போட்டோன்னே நாக்கு பூச்சி கொத்தனாங்க. சைஸ் என்ன ஜிலேபிங்க, சொன்ன மாதிரியே பிடிச்சிட்டான் பால். சொல்லி அடிக்கிறாங்க பால். சைஸான ஜிலேபி. வெங்கடேசா வந்து போயிடா வெங்கடேசா. வெங்கடேசன் தூண்டி உள்ளே இழுத்துட்டு போகுது. அவன் பார்க்காம விட்டான். அடுத்தது வெங்கடேசன் ஆட்டம் மிஸ் பண்ணிட்டான். வெங்கடேசன் மிஸ் பண்ணிட்டான்.
போட்ட இடத்துல அவனும் போட்டாங்க. டபுள் அடிச்சுட்டாங்க. டபுள் மீன், ஒரு சின்ன மீன் ஒன்று, ஒரு பெரிய மீன் ஒன்று அடிச்சுட்டான். சின்ன மீன் வேணாம் தூக்கி போட்டான், பெரிய மீனை முட்டை வச்சுட்டான். பாலுக்கிட்ட போறான்னா பால் தலை மேலேயே போடுவான் பிறகு. இப்போ பால் தான் ஏமாந்து பார்க்குறான். வெங்கடேசன் பட்டு பட்டுன்னு பிடிக்கிறான். பால் போட்ட இடத்துல வெங்கடேசன் போட ஆரம்பிச்சுட்டான். அதனால வெங்கடேசனுக்கு தான் பட்டு பட்டுன்னு மீன் கிடைக்குது. பால் எப்படி நிற்கிறாரு பாருங்க. நல்லா பெரிய சைஸான ஜிலேபி தான் அதுவும், ஓரளவுக்கு சைஸான ஜிலேபி. அந்த மீன் வேணான்னு சொல்லிட்டு அவன் விட்டு வச்சுக்கிறான். இல்லைன்னா அவன் எப்பயோ பிடிச்சிருப்பான் அந்த மீன். சரி போனால் போச்சா போன விடலான்னு பார்த்தா அந்த மீன் போக மாட்டேது அவனை விட்டுட்டு. எப்படிதான் ஒன்று நான் வந்து திருப்பி மாட்டிக்கின்னு இங்கே நிற்கிது. அடுத்து ஒரு மீன் பிடிச்சிட்டான். சைஸான ஜிலேபி தான் அது. சைஸான ஜிலேபி ஒன்று பிடிச்சிட்டாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு அந்தாண்ட ஒருத்தன் முள்ளு தொலைஞ்சு போச்சுன்னு, மீனோட தொலைஞ்சு போச்சுன்னு தொலைட்டு கிடக்குறான். அந்தாண்ட வெங்கடேசன் ஒரு மீன் அடிச்சிட்டான். சும்மா இன்னைக்கு காலையில அழிஞ்சதுக்கு இந்த இடத்துல செம வேட்டை. நல்லா செட்டிங் பண்ணி உக்காந்துட்டான் வேட்டை ரெடி பண்ணிக்கிட்டு. அங்கே பாருங்க, ஒருத்தன் எது உள்ள அடி நவுத்திட்டு கிடக்குறான். இன்னும் எடுத்த பாடு காணாம். முள்ளை எடுத்துட்டான். ஆனால் ஏதோ பால் செட் வச்சிருந்தானா, அதை தொலைட்டு கிடக்குறான். அதெல்லாம் அவ்வளோ பெரிய பில்லு மில்லில் வச்சு பில்லில் போயிட்டு எடுக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டம்.
நேரமாக ஈத்துட்டு கிடக்குதுங்க. அவன் ஈக்க மாட்டேன்னு சொல்லிட்டு அடம் பிடிச்சிட்டு இருந்தான். அவன் தூக்கிட்டான், பைலட்டு தூக்கிட்டான். பைலட் ரெண்டுங்க. இப்பயும் டபுள் தூக்கிட்டு வரான். ஒன்று பெருசு ஒன்று சின்னது. எப்பயுமே எங்க பெருசு சின்னது தான் மாட்டுது.
அப்பா பாலு தான் தூண்டி அறுத்துட்டு வேடிக்கை பார்க்குறான். ஆனால் வெங்கடேசன் பாறாங்க, மாற்றி மாற்றி பிடிக்கிறான்.
சைஸான ஜிலேபி அடுத்தது அடிச்சிட்டான். பால் நரம்பு அறுத்து விட்டதுலேருந்து அப்படியே வேடிக்கை பார்த்துக்கிறான். எப்போ பிடிப்பான்னு தெரியல. வெங்கடேசன் தான் பட்டையை கிளப்பிட்டுக்கிறான். செம்ம சைஸான ஜிலேபிலாம் பிடிக்கிறான்.
பாலு நரம்பு அறுத்ததுக்கு அப்புறம் எவ்வளோ பெரிய மீன் பிடிச்சிட்டான் பாருங்க. செம்ம சைஸான ஜிலேபி. இந்த ஜிலேபி நீங்க இந்தியாவிலே பார்த்துக்க முடியாதுங்க. அவங்க கை உள்ளே அடிக்கிட்டாங்க. அவ்வளோ பெரிய மீனுங்க. அதே தண்ணியில போட்டான். அந்த மீன் கிளம்பிடுச்சு, பட்டை கிளப்பிட்டு. ஆமா, ஆளை விட்டா போனப்பான்னு கிளம்பிடுச்சு. அடுத்து வெங்கடேசன் அடிச்சிடுவான்னு பார்த்தா மிஸ் பண்ணிட்டான் மீனை. கால் தூண்டி போட்டுக்கிறான். சும்மா தான் கொத்துமா எப்போ போடாலும் பாலுக்கு. அதுக்குன்னே பைலட் ஒன்று பிடிக்க போறான்.
பால் பிடிச்சான் பாருங்க. ரோட்ல வந்து பிடிச்சான். டபுள் ஜிலேபி அடிச்சிட்டான். நல்லா சைஸ் சைஸான ஜிலேபி, ரெண்டு ஜிலேபி, பெரிய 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 ஜிலேபி ஒன்று, சின்ன ஜிலேபி ஒன்று அடிச்சான். செம்ம சைஸ் ஜிலேபி ரெண்டு அடிச்சிட்டாங்க. அப்படியே நவுத்து நவுத்து நவுத்துறான் பாலு. செம்ம சைஸான ஜிலேபி.
லாக் பண்ணிட்டான் வெங்கடேசன். அடுத்தது லாக்கு. சும்மா சர சர சரசன்னு ஈக்கிறான் பாருங்க. பெரிய ஜிலேபிங்க, பெருசு பெருசுங்க. வளர்ப்பு மீன்லாம் இல்லைங்க. போடுங்க, அடி தூக்கிட்டான். சைஸான ஜிலேபி தூக்கிட்டாங்க. அடி மேலே மாட்டிட்டு இடம் முழுக்க மாட்டிட்டு வந்தது பாருங்க அந்த மீன்.
மீன் வெங்கடேசன் பிடிச்சிட்டான். வீட்டுக்கு போலான்னு கிளம்புனங்க. கிளம்பி வரும்போது பார்த்தா ஒரு இடத்துல மீன் பெரலுச்சு. சரி பிடிக்கலான்னு சொல்லிட்டு உக்காந்தா அதுலயும் சைஸ் சைஸா மாட்டுது. காலையிலேருந்து அலைஞ்சதுக்கு இன்னைக்கு பரவாயில்ல ஓரளவுக்கு மீன் பட்டு பட்டு தான் மாட்டுது. மத்தியானம் பண்ண அவனுக்கு பசி எடுத்துச்சு. பால் தூக்கிட்டு வரான் பாருங்க, எவ்வளோ பெரிய மீன் தூக்கிட்டு வரான் பாருங்க. பால் தூக்கிட்டு வர மீன்லாம் செம சைஸ் ஜிலேபி தான் எப்பவுமே. பால் தட்டிட்டான், விட்டுட்டான். செவுத்துல வந்து அடிச்சான், விட்டுட்டான்.